Welcome to share market dragon. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான swing trading பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற ஒரு இண்டிகேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் முத்து, கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேன். ஸோ நான் அடிப்பட்டு அடிப்பட்டு கற்றுக்கிட்ட சில விஷயங்கள் இது மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் லாஸ் ஆகாமல் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அண்டு எனக்குமே சில நேரத்தில் மார்க்கெட்டில் நம்ம காசு போட்டதுக்கப்புறம் சைக்காலஜிக்கலாக சில முடிவுகள் எடுக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ நம்ம கரெக்டாக டெக்னிக்கலாக நம்ம வந்து சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகும்போது டெக்னிக்கலாக கரெக்டாக எடுக்க மாட்டோம் முடிவை. ஸோ அப்போ நம்ம பதட்டத்தில் இருக்கும்போதோ இல்லை சைக்காலஜிக்கலாக ஸ்ட்ராங்காக இல்லாத போதோ நம்ம பணம் போட்டதுக்கப்புறம் ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து டெக்னிக்கல் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் ஒரு இண்டிகேட்டராக மேக் பண்ணி தான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வந்து ஷைன் பண்ண முடியும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்னோடய ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து நம்ம பார்த்து ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறம் ஓகே இதை நம்ம அப்படியே ஒரு இண்டிகேட்டராக மாற்றுவோம், மற்றவங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும் நமக்கும் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சது தான் இந்த share market dragon indicators எல்லாமே. ஸோ 2 வீக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த வீடியோக்கு சூப்பரான ரெஸ்பான்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் அந்த ஸ்கேல்பிங் இண்டிகேட்டரை வாங்கினாங்க, நல்லபடியாக இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது அதோடைய ஒரு தொடர்ச்சின்னு வச்சுப்போம். ஸோ ஸ்கேல்பிங்க்கு ஒரு வீடியோ நம்ம செப்பரேட்டாக போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வேணும்னா அதை போய் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு. ஸோ இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு ரொம்ப சிம்பிளான லாஜிக் தாங்க. இந்த ஜியூ அப்படின்னா அப்சைட் மூவ்மெண்ட் வரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த கேண்டலுடைய லோவில் நம்ம ஸ்டாப் லாஸ் போடலாம். இதுக்கு ப்ராப்பரான ஸ்டாப் லாஸ் இதுதானாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். பட் இன்னுமே வந்து உங்களுக்கு இதுக்கு கீழே ஒரு ஸ்விங் இருக்குது, அந்த ஸ்விங் லோ இருந்தால் கூட நீங்கள் அதில் ஸ்டாப் லாஸ் போடலாம். பட் இதுவே போதும் உங்களுக்கு, ரொம்ப நல்லாவே வந்து ஒர்க் பண்ணும். ஸோ அதுக்கு கீழே ஸ்டாப் லாஸ் பாயிண்ட் இருக்கும். ஸோ இது எதுக்குன்னா சைக்காலஜிக்கல் முடிவு. அதாவது இங்கேருந்து 7.55 நீங்கள் என்ட்ராகிற இடத்துல இருந்து 7.55 டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ லாஸ் உங்களால் தாங்க முடியுமா அப்படின்னு பார்த்துக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 1000 stock வாங்குறீங்கன்னா 7.5 7,500 வரைக்கும் இந்த ட்ரேடில் உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் என்ட்ரி ஆகும்போதே தெரிஞ்சிடும், ஓகேங்களா? அப்போது அந்த ஸ்டாப் லாஸ் உங்களால் தாங்க முடிஞ்சால் மட்டும் நீங்கள் என்ட்ரி ஆனால் போதும். இல்லைனா வேறு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வேறு ஸ்டாக்ஸில் பார்க்கலாம் பேரலாக நீங்கள். ஸோ இப்போ நம்ம எதிர்பார்க்குறது என்ன, இந்த ஜியூ சிக்னல் வந்ததுன்னா, நாம் மார்க்கெட் அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அப்சைட் மொமெண்டம் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அது மிஸ் ஆச்சுன்னா இந்த ஸ்டாப் லாஸ் இங்கே கொடுத்துருக்கு இல்லையா, இந்த ஸ்டாப் லாஸ் அடிக்கும், நமக்கு இவ்வளோ லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத புரிஞ்சிடும். ஸோ இப்போ என்ன ஆகிடுச்சு, நமக்கு எவ்வளோ லாஸ் வரும்னு தெரிஞ்சிருச்சு, ப்ராஃபிட்டு மேலே போனால் வரும்னு தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. ஸோ இதேமாதிரி நீங்கள் எந்த ஸ்டாக்ஸ்க்கு வேணால் பார்க்கலாம். இப்போ நாம் பேக் டெஸ்ட் பண்ண போகிறது State Bank of India, Nifty stocks. முடிஞ்ச அளவுக்கு நிஃப்டி ஸ்டாக்ஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது வந்து பர்சனுக்கு பர்சன் வேரி ஆகும். ஒரு சிலர் மிட் கேப்பில் போகணும்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் ஸ்மால் கேப்பில் போகணும்னு நினைப்பாங்க, பெனி ஸ்டாக்ஸில் ஒரு சிலர் போகணும்னு நினைப்பாங்க. அது உங்கள் ஓன் ரிஸ்க். இது நிஃப்டி ஸ்டாக்கில் மட்டும்தான் ப்ராப்பராக ஒர்க் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, எல்லா ஸ்டாக்லையுமே ஒர்க் ஆகும். அதனால் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் மணி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச மணி, உங்கள் மணி வந்து எந்த விதத்துலேயும் வந்து சேஃபாக அதில் இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் சொல்கிறேன். அப்போ நிஃப்டி ஸ்டாக்கில் போட்டால் 100% சேஃபான்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க, ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டில் இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஓகே, ஸோ இப்போ இங்கே என்ட்ரி ஆயிருந்தோம் அப்படின்னா நான் இங்கே என்ன பண்ணுறேன், லைன் போடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் எங்கே சிக்னல் வந்துச்சோ அந்த கேண்டில் க்ளோஸ் ஆகணும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த சிக்னல் கன்ஃபார்மாக இருக்கணும். க்ளோஸ் ஆகும்போது அந்த சிக்னல் போயிட்டால் அதில் நீங்கள் எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? இந்த சிக்னல் இருந்துச்சுன்னா இந்த எஸ்எல்ல என்ட்ரான உடனே, அதாவது எங்கே என்ட்ராவீங்க, 966.95 என்ட்ராயிருக்கணும். என்ட்ராகிட்டு உடனே ஸ்டாப் லாஸை போட்டுடணும். போட்டிங்கன்னா அரௌண்டு உங்களுக்கு ஒரு 8 ரூபா லாஸ் வரும் ஸ்டாப் லாஸ் அடித்தா. பட் லக்கிலி இந்த ட்ரேடில் உங்களுக்கு இங்கே ஸ்டாப் லாஸ் கிட்டே வரல, அங்கேருந்து அப்படியே போகுது. சரி, என்னப்பா இது ஏதோ ஒரு டாட் இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே க்ரீன் டாட்டு கீழே இருக்கிற வரைக்கும் நீங்கள் இந்த ட்ரேடில் இருக்கலாம். டார்கெட் என்ன, டார்கெட் என்னலாம் கேட்பாங்க, அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு ஹோல்டு பண்ணலாமா வேணாமான்றதுக்கு இந்த க்ரீன் டாட் இருக்கிற வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். ஸோ அப்போது என்ன வந்தால் நான் வந்து எக்ஸிட் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பிளாக் டாட்டோ, அதாவது இதோ இப்போ க்ரீன் டாட்டாக வருது இல்லையா, இங்கே பிளாக் டாட்ஸ் வந்தால் எக்ஸிட் ஆகிடலாம். அப்படி இல்லைன்னா ஆப்போசிட் கலர், அதாவது ரெட் கலரில் வந்தாலும் நீங்கள் எக்ஸிட் ஆகிடலாம். Which means டாட்டில் ஆப்போசிட்ஸ் வரணும் கலரு. அப்படி இல்லைனா வந்து உங்களுக்கு சிக்னலே ஆப்போசிட் சிக்னல் வரணும். அப்படி வந்தால் மட்டும் தான் நீங்கள் எக்ஸிட் ஆகலாம். இல்லை எனக்கு ப்ராஃபிட் போதும் அப்படின்னாலும் எக்ஸிட் ஆகிடலாம். அந்த மாதிரி பரந்த உள்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து தாராளமாக வந்து மார்க்கெட்டில் நல்லா ஷைன் பண்ணுவீங்க. ஓகே, சரி, இப்போ இந்த ட்ரேடில் எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் சிக்னலே வரல. இதோ வருதுங்க, இங்கே வருது, இங்கே தான் வந்திருக்கு. ஓகேங்களா, வந்திருக்கு. கேண்டலும் க்ளோஸ் வச்சிருச்சு. அப்போ இதுதான் நம்ம எக்ஸிட் பாயிண்ட்டு. ஸோ அப்போ நான் இங்கே ஒரு லைன் போடுறேன். ஸோ அப்போ நம்ம வந்து இங்கே ஒரு லைன் போடுவோம். ஓகேங்களா? ஸோ எல்லா வாட்டியும் இவ்வளோ ப்ராஃபிட் வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட லக்கை பொறுத்து தான் இருக்குது. பட் டெஃபினட்டாக ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்ஸ் எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ வந்து இதுக்கு வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்குன்னு பார்ப்போம். டூல்ஸ் போவோம், மெஷர். ஸோ இங்கே என்ட்ரி ஆனோம்.
இது வரைக்கும் போயிருக்கு. அரவுண்டு ஒரு 41 points, 41 rupees State Bank of இந்தியாவில் கிட்டத்தட்ட 8 நாளில் நீங்கள் மூமெண்ட்டில் பிடிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்ததாக அந்த சிக்னலை பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு 41 பாயிண்ட்ஸ், ஓகே, 40 பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுப்போம் 8 நாளில். அடுத்த ட்ரேட் வந்துருக்கு இல்லையா, அதில் பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஓகே, இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணுறோம். ஓகே, இது வந்துச்சு, எக்ஸிட் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து செல் சிக்னல் இருக்கும்போது நீங்கள் ஒரு வேளை ஃப்யூச்சர்ஸில் ட்ரேட் பண்ணுறவரா இருந்தீங்கன்னா, ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறவரா இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து 1 மந்த் கான்ட்ராக்டில் இருக்கும் stock இல்லை, அதில் போய் பண்ணுவீங்க. பட் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறாங்க, டவுன் சைட் போகும்போது ஒன்றும் பண்ண முடியாது, அதில் விட்டுருவோம். ஓகே, அடுத்தது மறுபடியும் இதே ஸ்டாக்குக்கே நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா ஜியூ வரும்போது மறுபடியும் ஸ்டாப் லாஸ், அப்போ 8 பாயிண்ட் லாஸ். உங்களுக்கு ஏற்கனவே வந்து 41 பாயிண்ட் வந்துச்சு, அதில் 8 பாயிண்ட் லாஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? 10 பாயிண்ட்டுனே கூட வச்சுக்கோங்க, நமக்கு வந்து அப்போ 30 பாயிண்ட் தான் நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கோம். ஓகே, அடுத்தது இங்கே என்ட்ரி ஆகுறீங்க. எங்கே? இந்த சிக்னலில், ஜியூ சிக்னலில் என்ட்ரி இங்கே எடுத்திருப்பீங்க. இங்கே எடுத்துருந்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கா? இது வரைக்கும் அடிக்கலை. அதாவது நல்லா பார்த்துங்க, ஸ்டாப் லாஸ் தோ இருக்குது இந்த என்ட்ரிக்கு. நீங்கள் என்ட்ரி ஆன இடம் தோ இருக்கு பாருங்கள், இங்கே தோ இருக்குல்ல, இந்த கேண்டில் தானே சிக்னல் வந்திருக்கு, இங்கே என்ட்ரி ஆகிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து ஸ்டாப் லாஸு ஸோ அடிச்சிருக்கா? இல்லை, இதான் ஸ்டாப் லாஸ். இங்கே வரவே இல்லை கேண்டில் இன்னும் எதுவும். ஸோ அப்போது நம்ம என்ட்ரி ஆன இடத்துலேருந்து மார்க்கெட் எவ்வளோ தூரம் மேலே போயிருக்கு? இதோ வந்திருக்கு பாருங்கள், அடுத்த கோடு இதோ இருக்கு பாருங்கள், இங்கே தான் தெரியுதுங்களா? ஸோ அப்போ இங்கேருந்து எவ்வளோ ப்ராஃபிட்டு? ஜியோ சிக்னல் எங்கே இருக்குது? இதில் ஒரு மைனஸ் ஸ்டாப் லாஸு இங்கே எடுத்துருப்போம். ஓகே, கரெக்ட். ஓகே, இங்கே இருக்குது இல்லையா? சாரி, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரி. அரௌண்ட் மறுபடியும் ஒரு 30 பாயிண்ட்டு. ஸோ ஏற்கனவே ஒரு 40 பாயிண்ட் எடுத்திருந்தோம், ஒரு 10 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் அடிச்சுது. அடுத்தது மறுபடியும் ஒரு 30 பாயிண்ட்டு. ஸோ டோட்டல் 60 பாயிண்ட்டு. அடுத்தது மறுபடியும் ஜியூ சிக்னல் எங்கே வந்திருக்கு? இதோ வந்திருக்கு. ஸோ இதோட ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கா? இந்த பிளாக் கோடுக்கிட்டே ஏதாவது வந்திருக்கா? இதோ வந்திருக்குல்ல ஜியூ சிக்னல், அதுக்கிட்டே ஏதாவது பிளாக் கோடுக்கிட்ட வந்திருக்கா? வரல. ஓகே, அப்போ இங்கேருந்து அடுத்த ஆப்போசிட் சிக்னல் எங்கே? இதோ இருக்குது, இதோ இருக்கு இல்லையா, இங்கே. ஸோ மறுபடியும் அது மெஷர் பண்ணுவோம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ ஒரு 20 பாயிண்ட்டு, ஏற்கனவே ஒரு 60 பாயிண்ட்டு, இப்போ ஒரு 80 ஆச்சு. மறுபடியும் அதான் க்ரீன் சிக்னல் வந்திருக்கான்னு பார்ப்போம். ஓகே, இதோ வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. ஸோ அங்கேருந்து ஆப்போசிட் சிக்னல் எதாவது வந்திருக்கா பாருங்கள், வரல. ஸோ அப்போ இங்கே என்ட்ரி ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் அரௌண்டு இந்த சிக்னலில் என்ட்ரி ஆயிருந்தீங்கன்னா sl வந்து 9 பாயிண்ட்டு. ஸோ இங்கே என்ட்ரி ஆயிருந்தீங்கன்னா வரேங்க. ஓகே, ஸோ இன்ன வரைக்கும் வந்து oh my god 132 points. So from January, ஓகேங்களா, December 29 I think நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து உங்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு வெறும் இதில் மட்டும் எஸ்பிஐ ஸ்டாக்ஸில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நம்மளுடைய swing trading இந்த இண்டிகேட்டரை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்த சிக்னல் மட்டும் எடுத்திருந்தாலே இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 40, அப்புறம் ஒரு 10 பாயிண்ட் ஸ்டாப் லாஸு, அப்புறம் மறுபடியும் ஒரு 30, அப்புறம் மறுபடியும் ஒரு 20, அப்புறம் இந்த இப்போ ஒரு 130, அரௌண்ட் ஒரு 200 பாயிண்ட்ஸ்னு வச்சுப்போம். இந்த 200 ரூபாய்க்கு நீங்கள் swing trading நீங்கள் வந்து ஒரு 1000 stock வாங்கியிருந்தீங்கன்னா ஸோ அரௌண்ட் ஒரு 2 lakhs rupees உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேல்யூலேருந்து ரிட்டர்ன்ஸாக வந்திருக்கும். ஸோ 1000 stock வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை 1000 stock வாங்கணும்னு சொல்ல, வாங்கியிருந்தால் எவ்வளோ ப்ரொஜெக்ஷன்றதை தான் நான் காட்டுறேன். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். ஓகேங்களா? ஸ்டாக்கோடைய மூவ்மெண்ட்டை நாம் எதுவும் பண்ண முடியாது. மூவ் ஆகிறதுல தான் நம்ம ப்ராஃபிட் பிடிக்க முடியும். நாம் சொன்னால் stock மூவ் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? நம்மக்கிட்ட இருக்க கேபிட்டலை எங்கே போட்டால் அதிகமாக லாபம் வருதோ அங்கே போட ட்ரை பண்ணுவோம், அவ்வளோதான். ஸோ இப்போ எஸ்பிஐயில் மட்டும் நம்ம போட்டிருந்தாலே இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு லாஸ்ட் ஒரு 3 மந்தில். இப்போ நான் ரேண்டமாக ஒரு stock எடுத்து சொல்லிட்டேன். நீங்கள்லாம் நினைப்பீங்க இவர் நல்லா மூவ் ஆனதை எடுத்து வச்சு பார்த்துருக்காரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு stock சொல்லுங்கள், நான் கூட அடுத்த வீடியோவில் முடிஞ்சால் அந்த ஸ்டாக்ஸில் எப்பப்பெல்லாம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்றத சொல்கிறேன். அதுக்குன்னு ஒரு stock இறங்கிட்டே இருக்க stock ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு இதில் சொல்லுன்னு சொல்லாதீங்க. அதுலேயுமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நீங்கள் எந்த stock வேணால் சொல்லுங்கள், எல்லா ஸ்டாக்லேயும் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்கும். மோசமாக இறங்கிட்டு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐடிசி எல்லோரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐடிசி எனக்கு தெரிஞ்சு, ஸோ ஐடிசி பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் மாதத்துக்கிட்ட கொஞ்சம் அப்படியே மேலே ஏறிச்சு, அங்கேருந்து அப்படியே கீழே தான் இறங்கிட்டு இருக்கு சிக்னலு. க்ரீன் சைடு சிக்னல் வந்திருந்தாலும் பெரிய அளவுக்கு மூவ்மெண்ட்ஸ் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இங்கே தெரியும், உங்களுக்கு சிக்னல் வந்ததெல்லாம் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மூவ்மெண்ட் இல்லை, எல்லாமே ஸ்டாப் லாஸ் தான். ஸோ இந்த சிக்னலில் என்ட்ரி ஆயிருந்தாலும் ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கு. எங்கேயுமே வந்து ஐடிசிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்னலில் என்ட்ரி ஆயிருந்தால் கொஞ்சம் ப்ராஃபிட்டு. எங்கே நவம்பர் மாதம் 405 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு வந்து அரௌண்டு ஒரு 407 ரூபா வரைக்கும் போயிருக்கு, ஒரு 2 ரூபா ப்ராஃபிட்டு. சாரி, இங்கேயே வேறு ஒரு ஆர்யூ இருக்குது, அதுலேயே நம்ம கொடுத்துட்டு வந்திருப்போம் அதுவே. ஓகேங்களா? பெருசாக வந்து இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் டவுன் சைடில் போயிட்டுருக்க ஸ்டாக்ஸில் நமக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். தோ இங்கே கிடச்சிருக்கு பாருங்கள், இங்கே என்ட்ரி எடுத்திருப்போம், எங்கே 401 ரூபாவில் என்ட்ரி எடுத்திருப்போம், 403 ரூபாவில் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இங்கே என்ட்ரி எடுத்திருப்போம், 404 ரூபாய்க்கு எடுத்துருப்போம், ஸ்டாப் லாஸ் அடிச்சிச்சு, ஸ்டாப் லாஸ் தான் அதிகம். இதோ இங்கே என்ட்ரி கொடுத்துருக்கு 402, 403, 1 ரூபா. இந்த மாதிரி டவுன் சைடு ஸ்டாக்லேயே நமக்கு இவ்வளோ மூவ்மெண்ட்டை பிடிக்க முடியுது. ஓகேங்களா? ரொம்ப 401 ரூபாயில் இங்கே என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரௌண்டு ஆர்யூ சிக்னல் இங்கே 5 ரூபா பிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இதை பாருங்கள், இங்கே வந்து ஆஹா இதுவும் ஸ்டாப் லாஸ். இப்போ இங்கெல்லாம் தான் விழ ஆரம்பிச்சுது, இங்கெல்லாம் தான் ஸ்ட்ராங்காக விழ ஆரம்பிச்சுது. ஓகேங்களா? எல்லாம் ஸ்டாப் லாஸ், எல்லாம் ஸ்டாப் லாஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே டவுன் சைட் மூவ்மெண்ட் இருக்குல்ல ஸ்டாக்ஸ். ஓகேங்களா? இதையுமே எப்படி ஃபில்டர் பண்ணுறதுன்றதெல்லாம் நம்ம சிக்னல்ஸில் இருக்கும். பட் இதுலேயுமே ஃபில்டரே போடாமல் நீங்கள் என்ட்ரி எடுத்தாலும் ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்கன்றது தான் சொல்கிறேன். பாருங்கள், 313 ஸ்டாப் லாஸ் அடிக்கல, மேலே எது வரைக்கும் போயிருக்கான் உங்களுக்கு 324 வரைக்கும் போயிருக்கான். அப்புறம் தோ தான் வந்திருக்கு, இங்கே வந்து தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது ஸ்டாப் லாஸ். இப்போ நம்ம இங்கே ஓப்பன் ஆகும்போது சம்வேர் இங்கே எங்கே கொடுத்துருந்தாலும் ப்ராஃபிட்டில் இருந்திருப்போம். ஸோ இது மாதிரி எல்லா சிக்னலும் நீங்கள் எப்படி வேணால் செக் பண்ணி பாருங்கள். எனி ஸ்டாக்ஸ் நீங்கள் வேணுனாலும் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை சார் இது ஒர்க் ஆகலை சார் அப்படின்னா இந்த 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 இண்டிகேட்டரை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் கிளாஸ் எடுப்பேன். நான் சொன்ன ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வச்சு நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணி அந்த ஸ்டாக்கில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மூவ்மெண்ட்ஸ் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் உங்கள் மணியை ரீபே பண்ணிடுறேன். எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? பட் நல்லா தெரிஞ்சுங்க, உங்களை மாதிரியே இருந்து நிறைய தவறுகள் பண்ணி தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இருக்கணுன்றது தான் நம்ம நோக்கம். ஓகேங்களா? வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மிடில் கிளாஸு நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் யாரோ சொன்னாங்க, எந்த யூடியூப்லேயோ சொன்னாங்கன்னு சொல்லி காசு போட்டிருப்போம். ஸோ இனிமேட்டு அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஓனாக இந்த மாதிரி சில விஷயங்களை கற்றுக்கிட்டு ப்ராப்பராக பண்ணுங்கள், ப்ராஃபிட்டபுளாக இருங்க. மிடில் கிளாஸு, ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாருமே ப்ராஃபிட்டபுளாக இருக்கணுன்றது தான் என் நோக்கம். ஓகேங்களா? இன்னும் ஒரே ஒரு stock மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா?
ஸோ நான் இப்போ ரிலையன்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ அதுவுமே ஒரு one of the Nifty stocks. So இந்த ரிலையன்ஸை வந்து from January 2026 start ஆச்சு இல்லையா, அங்கேருந்து பார்ப்போம். இதோ இங்கே ஒரு அரௌண்ட் எங்கே டிசம்பரில் கடைசி நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிக்னல் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து இங்கே சிக்னல் வந்திருக்கு. நம்ம இங்கேருந்து ஆப்போசிட் சிக்னல் வரைக்கும் ஹோல்டு பண்ணியிருப்போம். இதோ இதெல்லாம் ஸ்டாப் லாஸு. ஆனால் டெஃபினட்டாக நம்ம இங்கேருந்து இவ்வளோ தூரம் நம்ம சிக்னல் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட் போயிருக்கு, இவ்வளோ தூரம் போயிருக்கு. சம்வேர் இங்கே கொடுத்துருப்போம், ஏன்னா இங்கே பிளாக் டாட் ஃபார்ம் ஆச்சு இல்லையா, இங்கே கொடுத்துருப்போம்னு கூட வச்சுப்போம். இது ஒரு 29 பாயிண்ட்டு. ஓகேங்களா? இவ்வளோ தூரம் இறங்கும் போதே நம்ம நிஜமாலுமே ட்ரேட்லலாம் ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்போம். நம்ம ரூல்ஸ்னால் ரூல்ஸு, கீழே வந்து இங்கே மேலே போகுதுன்னு வெயிட் பண்ணியிருப்போம். சடனாக அடுத்த நாள் ஒரு கேப் டவுன் ஆகி வந்து உங்களுக்கு பிளாக் டாட் வந்துச்சு, நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னா கூட வச்சுப்போம். அரௌண்ட் ஒரு 20 பாயிண்ட்டு, ஆனால் 10 பாயிண்ட்டு கூட வச்சுக்கங்களேன். ஓகேங்களா? ஒரு 10 பாயிண்ட் நம்ம இதில் ப்ராஃபிட்டில் இருந்திருப்போம்னு வச்சுப்போம். ஓகே, அடுத்த சிக்னல் எப்போ வந்துருக்கு பார்ப்போம். இதோ இங்கே ஒரு ஜியூ சிக்னல், ஸ்டாப் லாஸ் எத்தனை பாயிண்ட்டு? 12 பாயிண்ட்டு. 10 பாயிண்டில் 12 பாயிண்ட்டு, மைனஸ் 2 பாயிண்டில் நம்ம இருப்போம்னு வச்சுப்போம். அடுத்தது இங்கே ஒரு சிக்னல் வந்திருக்கு, இங்கே ஒரு சிக்னல் வந்திருக்கு, ஜியூ சிக்னல். இங்கே எடுத்தால் ஸ்டாப் லாஸ் எத்தனை பாயிண்ட்டு? 4 பாயிண்ட்டு. ஏற்கனவே -2 பாயிண்ட்டு, -6 பாயிண்ட்டு. அடுத்தது இங்கே ஒரு சிக்னல், ஜியூ சிக்னல், அதுலேயும் ஸ்டாப் லாஸு. இப்போ ஒரு 6 பாயிண்ட்டு, மைனஸ் ஒரு 20 பாயிண்ட்டுன்னு வச்சுப்போம். எங்கேயும் ஸ்டாப் லாஸ் எவ்வளோ? மறுபடியும் ஒரு பாயிண்ட், 30 பாயிண்ட்டு வச்சுப்போம், மைனஸ் 30 பாயிண்ட்டு. இங்கே ஒரு சிக்னல், இங்கே என்ட்ரு ஆகிப்போம். அரௌண்ட் பிளாக் டாட்டிங் வந்திருக்கு, ப்ளஸ் பாயிண்ட் தான். ஒரு இதுதான், ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 பாயிண்ட்டு பிடிச்சிருந்துப்போம். அடுத்தது இங்கே ஒரு சிக்னல், இங்கே வருது, இங்கேருந்து வருது. ஸோ இங்கே க்ளோஸ் ஆகுது. கிட்டத்தட்ட 67 பாயிண்ட்டு. ஸோ 67 பாயிண்ட் ப்ராஃபிட். ஏற்கனவே நம்ம ஒரு 30 பாயிண்ட்டு ப்ராஃபிட்டில் மைனஸில் இருந்தான்னு கூட வச்சுப்போம். இப்போ மறுபடியும் வந்து ஒரு 30 பாயிண்ட்டு ப்ளஸில் இருக்கும். இப்போ இந்த மைனஸ் 30 போக 67ல் போனால் ஒரு 30 பாயிண்ட்டு ப்ளஸில் இருந்தோம்னு வச்சுப்போம். அடுத்த ஜியூ சிக்னல் எங்கே இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான். ஸோ லாஸ்ட்டாக வந்த சிக்னலில் நம்ம ஒரு 30 பாயிண்ட் ப்ளஸில் இருந்திருப்போம். 30 பாயிண்ட் இருந்தோன்னா ஒரு 1000 stock நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா 30 பாயிண்ட்டு. பட் இதில் எல்லாத்துலேயும் நம்ம எடுத்திருப்போமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்றதை நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். பட் நம்ம வீடியோவில் நம்ம காட்டும்போது எல்லா சிக்னலும் எவ்வளோ கொடுக்குதுன்னு தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாக்ஸ்லேயே பார்த்தோம். நான் இப்போ இதுக்கோசம் நான் மாற்றி சொன்னால் நான் ஏதோ இந்த ஸ்டாக்குக்கோசம் மாற்றி சொல்கிறேன்னு நினைப்பீங்க. டெஃபினட்டாக இது எல்லாத்துலேயும் நாம் என்ட்ரி எடுக்க மாட்டோம். அப்படியே எடுத்தாலும் எப்படி ப்ராஃபிட் பண்ணுறது, எப்படி வந்து முன்னாடியே ப்ராஃபிட் பண்ணுறதுன்றதையும் நம்ம சொல்லுவோம். எப்படி வந்து இது எல்லாமே உங்களுக்கு நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம இந்த ஸ்டாக்கில் வந்து ஒரு 30 பாயிண்ட்டு ப்ளஸில் இருந்திருப்போம் அப்படின்னு வச்சுப்போம். ஓகே, ஸோ இப்படி தான் வந்து இந்த swing trading ஆப் ஒர்க் ஆகுது. ஓகே, இதில் வந்து ஃபியூச்சர்ஸில் ஆப்ஷன்ஸில் யாராவது ட்ரேட் பண்ணுறாங்கன்னா இந்த ஆர்யூ சிக்னல்லையும் என்ட்ரி எடுக்கலாம். டவுன் சைட் போகும்னு சொல்லி பெட் பண்ணலாம். ஓகேங்களா? அதெல்லாமே நம்ம வந்து கிளாஸில் உங்களுக்கு சொல்லித்தரோம். ஓகே, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்கால்பிங் வீடியோவுக்கு ஆதரவு தந்த மாதிரி இதுக்கும் தாங்க ஆதரவு, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.